ஒடுக்கப்பட்ட சமூகம் வந்தவங்க, எங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க, எங்களுக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன் நீங்கள் அப்படின்னு மராட்டியத்தில் போய் அம்பேத்கரிடம் கேட்கிறார்கள். அம்பேத்கர் சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் வந்திருக்காரு சொல்கிறீங்க, உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு எங்கிட்ட ஒரு செய்தியும் இல்லை, உங்களுக்கு தேவையான எல்லா செய்தியையும் உங்கள் மாநிலத்தில் பிறந்த வளர்ந்த போராடிய பெரியார் சொல்லியிருக்கிறார், போய் பெரியாரிடம் என்ன செய்ய வேண்டும் என்று கேளுங்கள், அதை செய்யுங்கள்னாரு. இவர் அவரை தலைவர்னாரு, அவர் அவரை போய் கேளுங்கன்னாரு. காந்தி இப்படி சொன்ன பெரியார் பின்னாளில் சுதந்திரம் வாங்கி ஓராண்டு காலத்தில் காந்தி ஆர்.எஸ்.எஸ் ஆல் கொலை செய்யப்பட்ட பொழுது முதல் நாள் முதல் குரல் இந்த நாட்டில் இந்தியாவுக்கு பேர் காந்தி நாடுன்னு வைக்கணும்னு சொன்னாலும் பெரியார் தான்.
காந்தியை R S S கொலை செய்ததுன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போயிருக்காரு. அப்ப நீங்க இதை ரசிச்சீங்களா? நீங்க இதை வேடிக்கை பார்த்தீங்களா? நடத்துறது அரசாங்க நிகழ்ச்சி, கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து ஏற்பாடு பண்ணி நடத்துறீங்க, எல்லா மக்கள் பிரதிநிதியும் வந்துட்டு போறாங்க. எதுக்கு தொடர்ந்து இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கிறாங்க? நான் காட்டுட்டு அப்ப வீடியோ காட்டுறேன்.
வேண்டாம், நீங்க சொன்னா பார்த்து நம்பாம இருக்கேன்.
போன முறையும் நாங்க சொல்லிட்டு போனோம், அத்தனை இந்து அமைப்புகளுக்கு எதிராகவும் ஒவ்வொரு முறையும் நீங்க பேசுறீங்கன்னு சொல்லி நீங்களும் தாங்க இருந்தீங்க. எவ்வளவு சங்கட்டமாச்சுங்க, எவ்வளவு வருத்தப்பட்டு நீங்க எல்லாம் கேட்டீங்க. ஒரு மணி நேரம் இரண்டு நிமிடத்துல இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்களா? அவர் வந்து பண்ணலன்னு சொல்லி ஒரு குழுனுடைய விஷயம் கோர்ட்ல சொல்லப்பட்ட விஷயம் அது. அப்ப நீங்க அதையும் மீறி இங்க ஒருத்தர் பேசிட்டு போறாருன்னு சொன்னா அப்ப அவரு நீதிமன்றத்தை மீறாரு, அரசாங்க நிகழ்ச்சியில் நீங்க இப்படி பண்ணும்போது R S S பேரை பர்டிகுலரா சொல்லி சொல்றாரு. என்ன அவசியம் உங்களுக்கு? அண்ணா, மிகப்பெரிய தவறான வழிகாட்டுதல், தவறான முன்னுதாரணம் தொடர்ந்து திருப்பூர்ல நடந்துட்டே இருக்குது. குறிப்பா அரசு நிகழ்ச்சியில ஆட்சியர் அமைச்சர் தொடங்கி வச்ச நிகழ்ச்சியில தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. ஏன் நீங்க பர்டிகுலரா R S S வார்த்தையை சொல்லி சொல்லி பேசணும் இந்த மேடையில? சொல்லுங்கண்ணா, லைப்ரரின்னு எங்கன்னு சொல்லுங்க. நீங்க வந்து தொடர்ந்து ரெண்டாவது முறை பண்ணிருக்கிறீங்க, இருபத்தி ஒரு வருஷம் நடத்துறேன்னு சொல்றீங்க. ஆனா ரெண்டாவது முறை தொடர்ந்து நீங்க R S S வார்த்தையை சொல்லி சொல்லி இந்து அமைப்புகளை பர்டிகுலரா கொடுக்கறதுக்கு எதுக்கு நீங்க மேடை கொடுக்குறீங்க? ஒரு மேடை எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, மொத்த திராவிட கட்சிக்கும் கொடுக்குறீங்க, மற்ற மற்ற மத அமைப்புகளுக்கு கொடுக்குறீங்க, இந்துத்துவ அமைப்புகளுக்கு நீங்க கொடுக்கறது இல்ல மேடையை. அந்த ஆள் வந்து உட்கார்ந்து போட்டு எங்களுடைய இந்துத்துவ சிந்தனை எதுக்கு சொல்லிட்டு போகணும்? பர்டிகுலரா R S S வார்த்தையா நீங்க சொல்றீங்க? ஆனா ஒரு நிமிஷம் இருங்க, அவர்கிட்ட நான் பேசிட்டு இருக்கிறோம். நீங்க வந்து இப்ப இந்த நேரத்துல நீங்க ஒண்ணும் பேச வேண்டாம், தயவு செய்து இருங்க, தயவு செய்து இருங்க.
அண்ணா கணேசன் விடுங்கண்ணா.
சார் வணக்கம். அண்ணா நீங்க இதுக்கு சொல்லுங்க. நீங்க இல்ல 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 சர்ச்சைக்கு நீங்க எதுக்கு சொல்றீங்க?
இது இது சர்ச்சைக்கு இல்ல இல்ல இது இது இல்ல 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 இந்த மாதிரி உங்களுக்கு இது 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 வரலாற்று ரீதியாக பேசிட்டு இருக்கிற பல்வேறு விஷயங்கள்.
R S S காந்திய கொலை செஞ்சதுன்னு சொல்றீங்க, இது எது சரியா உங்ககிட்ட கேக்குறேன். சரிங்க,
உங்களுக்கு அதுல மாற்று கருத்து இருந்தா உங்க மேடை போட்டு நீங்க பேசுங்க.
இங்க போட்டுக்கலாங்களா?
என்ன இங்க போட முடியாது, இங்க போட முடியாது, இங்க போட முடியாது, நீங்க தனியா போடுங்க.
இங்க போட்டுக்கலாமா? போட்டுக்கலாங்களா அண்ணா? போட்டுக்கலாமா? இங்க
இது அரசாங்க ஸ்டேஜ் இல்ல.
இல்ல இல்லைங்க.
இல்ல இல்ல இருங்க விஜய், இருங்க, நான் பேசுறேன், நீங்க இருங்க.
தெரிஞ்சவங்கிறதுனால நான் பேசிட்டு இருக்கேன்.
இங்க பாருங்க, நாங்க இங்க மேடை போட்டுக்கலாமா?
இல்ல, இங்க மேடை போடுறதுக்கெல்லாம் இல்ல,
அதெல்லாம் அனுமதி இல்லைங்க.
இருங்க இருங்க.
இங்க மேடை போடுறதுக்கு இல்ல.
நீங்க தனியா போட்டு பேசுங்க, இவர் ரோட்ல போட்டு பேசுங்க.
ஏங்க, அரசு நிகழ்ச்சியில நீதிமன்றம் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை ஆர் எஸ் எஸ்
ஏ, அரசு நிகழ்ச்சியில சார் உங்களுக்கு
அதிகாரி அதிகாரிகிட்ட கேளுங்க, அதிகாரிகிட்ட கேளுங்க.
வந்து காந்தியை கொலை செஞ்சதுன்னு சொன்னது சரியா தவறா? சரியா தவறா?
நீங்க அதிகாரிகிட்ட கேளுங்க, அதை போட்டு காமிச்சு கேளுங்க.
அதத்தான் சொல்றேங்க
அதை கேளுங்க.
அதிகாரிகிட்ட நீங்க போட்டு காமிச்சு கேளுங்க.
இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கிறதுக்கான நேரம் இல்ல கௌதம்.
சார். இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது இல்லைன்னா நீங்க எந்த அடிப்படையில் இப்ப என்கிட்ட வந்து பேசுனீங்க?
இல்ல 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 இது ஒரு ஒரு அமைப்பு சேர்ந்து நடத்தி
எந்த அடிப்படையில் என்கிட்ட வந்து நீங்க பேசுனீங்க?
இல்ல, இவர் யாரு ஜி?
அந்த அமைப்பை வந்து என்கிட்ட பேச சொல்லுங்க.
இல்ல, இவர் யார்? இவர் யாரு?
போயிருங்க.
இல்ல
இங்க பாருங்க, நீங்களும் நானும் நீங்களும் நானும் நட்பு ரீதியா ஒரே வட்டத்துல சோறு திங்கலாம்.
இல்ல இல்ல அதனாலதான் நானும் பேசிட்டு இருக்கேன்.
ஆனா கொள்கை ரீதியா நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
இந்த நட்பு ரீதியா தான் பேசிட்டு இருக்கேன்.
நட்பெல்லாம் வேண்டாங்க.
இல்ல இல்ல இல்ல
ஏங்க இங்க வாங்க, இங்க வாங்க, பக்கத்துல வாங்க.
நீங்க
இல்ல, இருங்க, இருங்க, பேசுங்க,
இது ஒண்ணு பேசுறதுக்கு இல்ல. இங்க
விவாதத்துக்கான நேரம்
நீங்க பேசுங்க.
பாருங்க, இது ஒண்ணு விவாதத்துக்கான நேரம் இல்ல.
அல்லங்க, விவாதத்துக்கான நேரம் இல்ல.
பாருங்க,
இங்க நடந்ததுல தவறு ஏதாவது இருந்தா நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
இல்ல, இருங்க இருங்க, நீங்க விவாதம் பண்ணுங்க.
இங்க நீங்க எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றீங்களா பண்ணிக்கங்க.
R S S
அதற்கான
எதா இருந்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, இங்க விவாதிக்காதீங்க.
இது இந்தியா முழுவதுமான பிரச்சனை.
விவாதிக்காதீங்க.
பேசுறாரு, எனக்கு ஸ்டேட்மெண்ட் வேணும் சாமி.
ஏங்க, நீங்க எங்க போய் ரிப்போர்ட் பண்ணணுமோ அங்க பண்ணுங்கிறோம்.
தனியா வெளியே போய் விவாதம் பண்ணிக்கிங்க.
சார், நான் திரும்ப சொல்றேன், போன
இங்க பேசக்கூடாதுங்கிறோம்.
ஆமா, இங்க
முறை கணேஷ் சார்
நீங்க
பேசினா உங்க மேல
வந்து
எங்க ரிப்போர்ட் பண்ணணுமோ அங்க பண்ணுங்க.
rss பத்தி எதுக்கு இங்க பேசுறீங்க?
எதுக்கு
நீங்க எங்க ரிப்போர்ட் பண்ணணுமோ அங்க பேசுங்க. இங்க எதுக்கு?
இல்ல, இல்ல, ஒரு
ஒரு லெவலுக்கு தான் பேசினேன்.
அரசு நிகழ்ச்சியில நீ போய் வெளியில பேசு.
சார், திரும்ப சொல்றேன், இங்க பாருங்க, சொல்றேன்.
கேட்போமே.